அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் Latha, BSc Maths M B A H R. இன்றைக்கி நான் உங்கள் கூட இந்த விஷயத்தை பேசுறதுல ரொம்ப சந்தோஷம். அம்மாவையும் அப்பாவையும் நல்லா பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு தேவையானதை செய்யுங்க. நீங்கள் கஷ்டப்பட்டால் கூட அவங்கக்கிட்ட உங்கள் கஷ்டத்தை எதையுமே சொல்லாதீங்க. அவங்க யாருன்னா பூலோகத்தில் வாழ்கிற சாமிங்க. உண்மையாலுமே ஒரு தெய்வம் உயிரோடு வந்தாங்கன்னா, நேரில் இருந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா, அம்மாவுடைய அப்பாவுடைய ரூபத்தில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் கும்பிடுற சாமி எந்த தெய்வமாக இருந்தாலும், அண்ணாமலையாரா உண்ணாமலை அம்மாவாக இருந்தால், விநாயகராக இருந்தால் அவங்களாம் அம்மாவும் அப்பாவும் தான். அதே மாதிரி எந்த சாமி நீங்கள் கும்பிட்டாலும் சரி, முருகராக நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் அப்பா தான் முருகர். அதே மாதிரி நீங்கள் எந்த தெய்வங்களை உங்கள் மனசுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வமாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய அம்மா அப்பா ரூபத்தில் தான் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எல்லா தெய்வங்களுடைய வடிவமாகவும் இந்த பூலோகத்தில் நமக்கு துணையாக இருக்கிறது அம்மாவும் அப்பாவும். அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்னைக்குமே நமக்கு ஒரு பெரிய வலிமையை கொடுக்குது. நாம் எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துக்குமே வெற்றி அடைவதற்கு அவங்களுடைய அருள் தான் நமக்கு துணையாக வருது அப்படின்றது தான் சத்தியம், இது உண்மை. அதனால் நம்மளை ஒரு பத்து மாதம் சுமந்து பெற்று, அதே மாதிரி நம்ம குழந்தையா இருக்கும்போது நமக்கு தேவையான எல்லாமே செஞ்சு, நைட்டும் பகலும் தூக்கம் இல்லாமல், வசதி இல்லாமல், ஏழ்மையில் குழந்தைங்கள வச்சுட்டு அவங்க படுற பாடுகள் அது எல்லாமே நீங்கள் நினச்சி பார்க்கணும். உண்மையிலேயே இன்றைக்கி நீங்கள் நல்லா இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டாலும் சரி, ஏழ்மையாக இருந்தாலும் சரி, வசதியாக இருந்தாலும் சரி, என்றைக்குமே நீங்கள் காலையில் எழுந்த உடனே நீங்கள் அம்மாவையும் அப்பாவையும் முதல் தெய்வமாக நினச்சி வணங்கிட்டு நீங்கள் மற்ற வேலையை செய்யுங்க. நிச்சயமாக அந்த வேலைகள் எல்லாமே உங்கள் அம்மாவும் அப்பாவும் அவங்களுடைய மூதாதையர்களும் துணையாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் அம்மா அப்பாவை நீங்கள் நினைங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா எல்லா தெய்வங்களுமே உங்களுடைய அம்மா அப்பா ரூபத்தில் தான் உங்களுக்கு துணையாக இருக்காங்க. காவல் தெய்வமாக இருக்கிறாங்க, உங்களுக்கு துணையாக இருக்காங்க. எந்த ஒரு ஆபத்துல இருந்தும் உங்களை காப்பாற்றுறது அம்மா அப்பாவுடைய அருளும் ஆசைகளும் தான். அதனால் அவங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. உங்கள் சக்திக்கு மீறின அளவு கூட அவங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மேலும் அவங்க இந்த பூலோகத்தில் இருக்க போகிற அந்த காலங்கள் உண்மையாலுமே பெரிய வரம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த வரங்களை இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்கு நான் நிறைய செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது. ஆனால் இப்போ எங்கள் அப்பா சொர்க்கத்தில் இருக்கார். உண்மையிலே நான் செய்கிறத விட எங்கள் அப்பா பல மடங்கு பல பல மடங்கு அவர் சந்தோஷமாக இருப்பார். நான் முழுசாக நான் நம்புகிறேன், இருக்கார் அப்படின்றது தான் உண்மை. அதே மாதிரி இப்போ எங்கள் அம்மா என்னால் முடிஞ்ச வரைக்கும் இங்கே என் குடும்பத்தில் நிறைய வேலை இருக்குது. மாமியார், என்னோடய பாப்பா, என் வீட்டுக்காரர், நான் செய்கிற இந்த வேலைங்க, யூடியூப் வேலை, தைக்கிற வேலை, கோயிலுக்கு வேலை, இது இல்லாமல் நான் வந்து வீட்டில் பாத்திரம் தேய்க்கணும், துணி துவைக்கணும், வீட்டை பெருக்கணும், மிளகா தனியாக அரைக்கணும், ரேஷன் வாங்கணும், காய்கறி வாங்கணும், பேங்க் விஷயமா வெளியில் போனால் நான் தான் போகணும். குழந்தைக்கு ஸ்கூலில் வந்து டியூஷன் சொல்லி கொடுத்து நாலரை மணிக்கெலாம் போனேன்னா ஆறரை மணி ஏழு ஆகும் வீட்டுக்கு. அதே மாதிரி குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பி அனுப்புறதுக்கு பத்து மணி வரைக்கும் வேலை. பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே டிஃபன் பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்திரம் தேய்க்கணும், துணியை வந்து கையில் தான் துவைக்கணும், வாஷிங் மிஷின்லாம் கிடையாது, கையில் துவைச்சி காய வைக்கணும். மறுபடியும் மதியானம் ஒரு சமையல் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் யூடியூப் வேலை, நான் சார் அப்துல் கலாம் சார் பற்றி படிக்கிறேன், திருப்பாவை பாசுரம் எழுதி தான் படிக்கணும். அது மாதிரி திருப்பதி, திருவண்ணாமலை, இந்த மாதிரி பெரிய பெரிய கோயில்கள் நம்ம போனால் கூட கோயில்களை பற்றி நம்ம எழுதணும், படிக்கணும். அதே மாதிரி செல்ஃப் மோட்டிவேஷன் படிக்கணும். இந்த மாதிரி நாளெல்லாம் வேலை இருக்குது. இவ்வளோ வேலை இருந்தாலும் கூட எங்கள் அம்மாவை அவங்க வந்து அவங்க கூட வந்து இருக்கலையேன்னு அவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது. இருந்தாலும் இப்போ அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் இப்போ அவங்களே வந்து நீ வேலை முடிச்சுட்டு நீ வந்தால் போதும், உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அதனால் அவங்க கூட கொஞ்சம் நேரமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் நான் போகிற நேரம் அம்மா அடுப்பெரிய போட்டுட்ருந்தாங்க. அதனால் அவங்க கூட சேர்ந்து அப்படியே அடுப்பெரிய போட்டுகிட்டே அவங்களுடைய கூட கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசுகிற அளவுக்கு நான் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் அப்பா வந்து வந்து பேச வருவார். அப்போ கூட நான் என்ன சொல்லுவேன்னா, அப்பா வேலை இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவேன். இப்போ எனக்கு எந்த வேலையும் வேணாம், எங்கள் அப்பா கூட எனக்கு பேசணும்னு ஆசையாக இருக்குது. நான் இப்போயும் நான் எங்கள் அப்பா கூட நான் பேசிட்டு தான் இருக்கேன். அதனால் நான் சொல்கிற விஷயம் லதா உங்களுக்கு நல்லதை தான் சொல்லும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அம்மாவையும் அப்பாவையும் நல்லா பார்த்துக்கோங்க. அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அவங்க கூட ஃபோன் பண்ணி பேசுங்க, அவங்க கூட போயிட்டு நீங்கள் அவங்க மு முகத்தில் நீங்கள் பாருங்கள். உண்மையிலே ரஜினி சார் சொல்கிற மாதிரி தான், கோயில் குளம்லாம் எதுக்கு சுற்றுறீங்க, தெரு தெருவாக கோயில் குளம் சுற்றுறது எதுக்கு, அம்மா அப்பான்ற ஒரு தெய்வம் வீட்டில் இருக்குது, நீங்கள் ஆனந்த கண்ணீரில் ஒரு அபிஷேகம் நடத்து. அதே மாதிரி ரஜினி சார் வந்து நிறைய படம் நடிச்சிருந்தா கூட அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே அப்படின்ற ஒரு பாடலை மன்னன் படத்தில் பெரிய ஹிட் ஆச்சு. அதே மாதிரிலாம் அருணாச்சலம் படத்துலேயும் அருணாச்சலம் அந்த படத்துலேயும் அவங்க அம்மாவை பற்றி உயர்வாக பேசியிருப்பாங்க. நீங்கள் பழைய காலத்தில் எம்ஜிஆர் சார் படம் பாருங்கள், அதுலேயும் வந்து தாயில்லாமல் நான் இல்லை, தனியே எவரும் பிறப்பதில்லை அப்படின்னு பாடியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய பாட்டி, தமிழ் பாட்டி ஔவையார் அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு பாடியிருக்காங்க. அப்போது தாயும் தந்தையும் ஒருத்தருக்கு எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வரங்கள்ன்றது உண்மையாலுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அவங்க கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு உங்களால் வந்து ஒரு பண உதவி, பொருள் உதவி பண்ண முடியலனா கூட அவங்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தைகளை நீங்கள் பேசி அவங்க கூட எப்போதுமே நீங்கள் இருக்கணும் அப்படின்றது தான். நீங்கள் அம்மாவா அப்பாவா ஆகும்போது நிச்சயமாக அவங்களுடைய வலிகள் உங்களுக்கு நிச்சயமாக புரியும். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்துருக்காங்க அப்படின்றது தான். ஸோ அதனால் எங்கள் அம்மா சொன்னாங்க, அடுப்பெரிய போடுறதுக்கு நான் எவ்வளோ விறகு எவ்வளோ விறகு நான் வந்து வச்சுருக்கேன், இவ்வளோ விறகு வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த விறகெல்லாம் வந்து ஸோ எங்கள் அம்மா வந்து காமிச்சிருந்தாங்க, இந்த விறகெல்லாம் அவங்க தலை மேலே வச்சு கொண்டு வருவாங்கன்னு. ஸோ இந்த தலை மேலே வச்சு கொண்டு வர்றது எவ்வளோ கஷ்டமான விஷயம். எங்கள் அம்மாவுக்கு இப்போது அறுபத் அறுபது வயசு, அதாவது அறுபத்தி ரெண்டு ஆகுது. இந்த விறகெல்லாம் எடுத்து தலை மேலே வச்சு தூக்கிட்டு வந்து அதில் வந்து அடுப்பெரிய வச்சு சமைச்சு போடுறாங்க, சமைச்சு போட்டாங்க. எங்களுக்கும் நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதும் சாம் அடுப்பில் இருந்து தான் சமைச்சு தான் போடணும். தெரு தெருவாக போயிட்டு விறகெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். ஆனால் வந்து அதை வந்து அவங்க சந்தோஷமாக தான் செஞ்சாங்க. ஏன் சந்தோஷமாக செஞ்சாங்க? நம்ம பிள்ளைங்க நல்லா இருந்தால் போதும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருந்தால் போதும், நம்ம பிள்ளைங்க சாப்பிட்டா போதும். இப்போ நம்ம ஒரு கேஸ் அடுப்பு வாங்கினா செலவாகுமே, நம்ம அடுப்பெரிய போட்டால் அந்த காசை மிச்சம் பண்ணி குழந்தைங்களுக்கு வேறு ஏதாவது நம்ம வாங்கி தரலாம் அப்படின்னு எங்கள் அம்மா தலை மேலே வச்சு இன்றைக்கும் தூக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அதனால் வந்து நான் எங்கள் அம்மாவை பற்றி மட்டும் நான் பெருமையாக சொல்லலை, உங்கள் அம்மாவும் அப்பாவும் அப்படி தான். அவங்களும் உங்கள் நீங்கள் நல்லா படிக்கணும், நல்லா வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், பேரும் புகழோடு வாழணும்னு நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, அம்மாவையும் அப்பாவையும் நல்லா பார்த்துக்கோங்க. அம்மா அப்பா இந்த பூலோகத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க சாமிங்க. அவங்க இந்த பூலோகத்தில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அம்மா அப்பாவை நினைக்காம எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா உங்கள் குலதெய்வமே நான் உங்களுடைய அம்மா அப்பா தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால் அம்மா அப்பா ஆசீர்வாதம் இன்றைக்கும் நான் காலையில் எழுந்த உடனே எங்கள் அம்மா அப்பாவை நினச்சிப்பேன். உண்மையிலே எங்கள் அம்மா அப்பா ஆயா தாத்தா அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க அவங்க எல்லாரையுமே நினச்சிப்பேன். அவங்களுக்கு நான் நன்றி சொல்வேன். ஏன்னா அவங்க நம்மளுக்கு என்றைக்குமே ஆசீர்வாதம் கொடுக்குற தெய்வங்கள் அவங்க தான். ஏன்னா அவங்களுடைய கஷ்டங்கள் தான் இன்றைக்கி நாம் நல்லா இருக்கிறது, நம்ம சந்தோஷமாக இருக்கிறது. அதனால் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு தேவையானதை செய்யுங்க. முயற்சி பண்ணி அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச எல்லாத்தையுமே செய்யுங்க. நிச்சயமாக அவங்களுடைய அருளும் ஆசைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துணையாக வரும். நீங்கள் படுற கஷ்ட காலங்களில் அவங்க பண்ணுற பிரார்த்தனைகளும், என் புள்ள நல்லா இருக்கணும், என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிற வேண்டுதல்களும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக உங்களுக்கு துணையாக வரும். அதனால் அம்மா அப்பா அவங்களுடைய மூதாதையர்கள் எல்லாரையும் நீங்கள் நினச்சிக்கோங்க, வழிபடுங்க. அமாவாசையை மறக்காமல் நீங்கள் கும்பிடுங்க இந்துக்களாக இருந்தாங்கன்னா. அதே மாதிரி எந்த ஒரு தெய்வத்தை கும்பிட்டாலும் அம்மா அப்பா தான் முதல் தெய்வம். அதனால் அவங்கள நல்லா பார்த்து அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு அவங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த ஜென்மத்தில் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. பத்து மாதம் உங்களுக்கு கருவில் சுமந்து பெற்றவங்க அவங்க, தா தந்தை உங்களுக்கு உயிர் கொடுத்தவங்க. Thank you.